பெருமானா சல்லாஹூ செல்ல மன்னவர்களுக்கு அருளப்பட்ட அல்குரான் இதில் நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள் இருக்கிறது ஆறாயிரத்தி இரநூத்தி சொச்சம் வசனங்கள் இருக்கிறது எல்லாமே அருள் பொருந்திய வசனங்கள் தான் அதிலே மாற்றுக்கருத்து இல்லை எல்லாருமே அல்லாஹுவோடு பேசுவதற்கான வழிதான் அதிலே மாற்றுக்கருத்து இல்லை அவனுடைய கலாம் தான் அது அவனுடைய பேச்சு தான் ஆனாலும் சில குறிப்பிட்ட சூறாக்களுக்கு பெருமானா சல்லல்லா அலி அதனுடைய மகத்துவத்தை அதனுடைய முக்கியத்துவத்தை உம்மத்திற்கு சொல்லித்தர மறக்கவில்லை அதிலே முக்கியமான சூறா முதன்மையான சூறா சூரா பக்கரா பெருமானா செல்லமன் அவர்கள் சொன்னார்கள் திருக்குறானிலேயே மிக நீளமான சூறா அந்த சூறாவை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னார்கள் இக்கர ஊ பக்ரா நீங்கள் சூரா பக்கரா ஓதுங்கள் வீட்டிலே சூரா பக்கரா ஓதுங்கள் எந்த வீட்டில் சூரா பக்கரா ஓதப்படுமோ அந்த வீட்டுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான் அதை எடுத்துக்கொண்டவர் சூரா பக்ராவை ஓதக்கூடியவர் பறக்கத்தான பெருவாழ்வு வாழ்வார் ஓ தர்குஹா ஹஸ்ரா அதை ஓதாமல் விட்டு விடுபவர் உள்ளபடியே அதனுடைய அருளும் அதனுடைய மகத்துவமும் தெரிந்ததற்கு பிறகும் அதை தொடாமல் இருக்கக்கூடியவர் அதற்கு ஓதுவதற்கு ஓதுவதற்கான என்ன முயற்சியையும் எடுக்காமல் இருக்கக்கூடியவர் உள்ளபடியே கை செய்தத்திற்குரியவர் தான் என்று பெருமானா சல்லா செல்லும் அடையாளப்படுத்தினார்கள் இப்போ சூரா பக்ரா ஓதுங்கன்னு சொல்லி விடலை அதை ஓதுறதுனால பரக்கத் கிடைக்கும் என்று பெருமானா சல்லா செல்லம் சொல்வதின் வழியாக பரக்கத் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை சொல்லி தருகிறார்கள் எனவே தான் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ரசூலா வருகிறார்கள் ஹிஜ்ரத் என்ற பயணத்தின் ஊடாக மக்காவில் ஏகதேசம் வாழ்வின் எண்பது சதமானம் கழிந்து போனது மிச்சம் இருக்கக்கூடிய இருபது சதமான அந்த வாழ்க்கையினுடைய காலகட்டம் மதினாவிலே அல்லாஹ் ஏற்பாடு செய்திருந்தான் ஹிஜ்ரத் என்ற பயணத்தின் வழியாக மதினாவுக்கு வந்தார்கள் வந்த உடனே ஒரு துவா செய்தார்கள் மதினா மண்ணுக்கு வந்தவுடன் ஒரு துவா செய்தார்கள் என்ன துவா கேட்டிருப்பார்கள் நினைக்கிறோம் இங்கே எங்களுக்கு வாழ்வதற்கான இடத்தை கொடு எங்களுக்கான அரசி அரசியல் சூழலை சரியாக்கி கொடு எதிரிகளின் அச்சத்தை குறைத்துக் கொடு என்றெல்லாம் கேட்டார்களா என்ன கேட்டார்கள் அநீதிரை வருகிறது யா அல்லாஹ் உன்னுடைய ஆலயம் பைத்துல்லா இருக்கக்கூடிய மக்காவிற்கு எந்த பறக்கத்தை நீ கொடுத்திருக்கிறாயோ அதிலே ரெண்டு பங்கை எனக்கு மதினாவில் கொடு என்று கேட்டார்கள் அங்கே இருக்கக்கூடிய பறக்கத்தில் ரெண்டு பங்கு இந்த மதினாவுக்கு வேண்டும் பறக்கத்தோடு வாழுகிற வாழ்க்கையை எங்களுக்கு இங்கே ஏற்படுத்தித்தான் மக்காவில் தருவதை விட கூடுதலாக கொடு என்று பெருமானா செல்லல்லா அலி செல்லம் கேட்டிருப்பதாக நாம் ஹதீசரை பார்க்கிறோம் எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹுவிடத்திலே நாம் நாம் தெரிந்தோ தெரியாமலோ கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் பறக்கத்தை நாம் உணர்ந்திருக்கிறோமா அத்தகையாத்தினுடைய இருப்பிலே நாம் கேட்கிறோம் பறக்கத்தை அல்லாஹு பாரிக் அலா முஹம்மத் வா அலா அலி முகம்மத் கமா பாரக் அலா இப்ராஹிம் இறைவா முகமது நபியின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் நீ பறக்கச் செய்வாயாக இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் எப்படி பறக்கச் செய்யதாயோ அதே போன்று என்று அல்லாஹுவிடத்திலே நபிகளை முன்வைத்து நாம் கேட்கிறோம் அவர்களுக்கு செய்ய என்றால் அதன் வழியாக எங்களுக்கும் கொடு என்று அர்த்தம் இப்போ பரக்கத் என்பது வாழ்க்கையிலே தவிக்க முடியாத ஒன்று பரக்கத்தான வாழ்க்கையை தான் நாம் எல்லோருமே ஆசைப்படுகிறோம் அந்த பரக்கத் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நிம்மதியில் நம்முடைய ஆரோக்கியத்தில் நம்முடைய தொழிலில் நாம் கை வைக்கக்கூடிய காரியங்களில் நிறைவாக கிடைக்கப்பெறும் பட்சத்திலே மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நாம் அனுபவிப்பதாக நாம் உள் உணரலாம் அதை பெறுவதற்கான வழிகள் என்ன என்பதை குறித்துத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம் இந்த ஜும்மாவினுடைய உரையின் ஊடாக அனசபனு மாணிக்க ரதியுல்லாகு அணுஹூ சஹாபாக்கள் ரொம்ப முக்கியமான சஹாபி நபிகள் சல்லல்லா அலி சல்லம் அன்போடு சிறு வயதிலேயே அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட உன்னதமான தோழர்களிலே ஒருவர் ரசூல் சல்லா அலிஸ்லம் மதினாவுக்குள்ளே வரும்பொழுது எல்லாரும் கிஃப்ட் கொடுத்தாங்க ரசூல்லாக்கு இந்த அம்மா அனசரதி அல்லாவுடைய தாயார் அவங்க பேர் உம்மு சுலை பிரதி இல்லாவுத்தலானுகார் அந்த அம்மாவோட ரசூல்லா கொடுக்கறதுக்குன்னு பெருசாக ஒன்றும் இல்லை பத்து வயசு ஃபுல்லாக அனஸ் தான் இருந்தாங்க அனசரதி இல்லா கையை பிடிச்சி கடகடகடன்னு எடுத்து கூட்டு போய் பெருமானா சல்லா அழகி சொல்ல மட்டும் ஒப்படைச்சிட்டு சொன்னாங்க யார் ரசூல் அல்லா ஹாதிமுக அனஸ் எல்லோரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க என்ட கொடுக்கறதுக்கு இல்லை என் ஃபுல்ல தான் இருக்கார் இவரை கொடுத்துட்டேன் உங்களுக்கு இவரை கொடுத்துட்டோன்னா என்ன பொருள் இவர் தான் உங்களுக்கான ஊழியர் பணியாளர் நீங்கள் இடும் கட்டளையை செய்யக்கூடியவர் இவரை நீங்கள் வைத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு பல விதங்களிலே இவர் பயன்பாட்டை கொடுப்பார் உங்களுடைய காரியங்களிலே இவரை வைத்து நீங்கள் வேலை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொன்னாங்க என் பிள்ளைய கொடுத்துட்டு நான் உங்கள்ட்ட எதிர்பார்க்கறது வேற ஒன்னும் இல்லை அவருக்கு நீ துவா செய்யணும் நீங்க அவருக்காக நீ துவா செய்ய வேண்டும் நான் கடந்த வாரம் ஜும்மாவிலேயே சொன்னேன் இல்லையா ஒருவர் துவா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டால் உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும் பாரக் என்று துவா செய்து விட வேண்டும் பாரக் என்று முதல் கட்டமாக துவா செய்து விட வேண்டும் அதற்கு பிறகு அவரை குறித்து ஞாபகம் வந்தால் அவர் எது குறித்து உண்டான துவாவை நம்மிடத்திலே முன்மொழிந்தார் எந்த சிக்கலுக்காக வேண்டி கேட்டிருக்காரு எந்த பிரச்சனைக்காக வேண்டி கேட்டிருக்காரு என்று தனிப்பட்ட முறையில் நமக்கு நினைவு இருந்தால் அதை சொல்லி அல்லாவிடத்திலே கேட்பது இது மிக உயர்ந்த பண்புகளில் ஒன்று அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை கடந்த வார ஜும்மாவிலே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறேன் இப்போ ஹசரத் ரசூல் உள்ளா சல்லா அலி செல்லம் இடத்திலே உம்முசலிமே ரதிகல்லாஹுரானஹா தன்னுடைய பிள்ளையை விட்டு சொன்னார்கள் இவருக்கு துவா செய்யுங்கள் அவ்வளவுதான் இவருக்கு நீங்கள் துவா செய்யுங்கள் அது மட்டும் போதும் வேற எதுவும் என்ன எனக்கு எதிர்பார்ப்பில்லை உடனே ரசூல்லா துவா செஞ்சாங்க அனச ரதிகல்லாவுக்கு துவா செஞ்சாங்க என்ன செஞ்சிருப்பாங்க யா அல்லா நல்ல நீல ஆயில ஆயிலை கொடு அல்லது நிறைய இவருக்கு என்றெல்லாம் கேட்பதற்கு முன்னால் பெருமானா செய்ததுவா அல்லாஹுமை பாரிக் ஃபி ஒமுரி யா அல்லாஹ் இவர் ஆயுளிலே நீ பறக்கச் செய்வாயாக நீண்ட ஆயிலை கொடுப்பாயாகுன்னு கேட்கல இவர் ஆயுல்ல நீ பறக்கச் செய்வாயாக அல்லாஹுமை பேரிக் ஃபி அவு இவருக்கு நீ கொடுக்கக்கூடிய குழந்தை செல்வங்களிலே பறக்கச் செய்வாயாக அடுத்து சொன்னாங்க அல்லாஹுமை பாரிக் லஹு ஃபி மே அட்டைத்தலகு இவருக்கு நீ என்னலாம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கியோ எல்லாத்திலையும் பறக்க செஞ்சிருக்கேன் இவர் ஆயிலில் பறக்க செஞ்சிரு இவருடைய குழந்தை குட்டிகளில் பறக்க செஞ்சிரு நீ என்னெல்லாம் இவருக்கு கொடுக்கணும்னு நினச்சிருக்கியோ எல்லா இடத்திலும் நீ வறக்கச் செய்துவிடு என்று பெருமானார் சொல்லதாக உழைவு செல்ல அவர்கள் துவா செய்ததாக நாம் மதீசில் பார்க்குறோம் நிறைய குடுன்னு கேட்கல நீண்ட ஆயில நிறைய வயசு வாழணும் அப்படி குடுங்கிற சூழ்நா கேட்கல நீ கொடுப்பதில் நிறைந்த பறக்கத்தை கொடு என்று கேட்பதிலிருந்து நமக்கு புரிகிறது வாழ்க்கையிலே நிறைய என்பதை விட பறக்கத்தான் முக்கியம் அதிகம் எண்ணிக்கை என்பதை விட குறைவாக இருந்தாலும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன் பறக்கத்தாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம் என்று நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம் அந்த பறக்கத்தான வாழ்க்கையை பெறுவதற்கு ஒரு எட்டு அம்ச திட்டத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் எட்டு விதமான விஷயங்களை நாம் பின்பற்றுகிற பொழுது அல்லாஹுவின் பறக்கத்தை நம்மால் முழுமையாக அடைந்து கொள்ள முடியும் நம்பர் ஒன் முதல் முதலில் வரக்கத்தை பெறுவதற்கு நாம் என்ன முயற்சியை மேற்கொள்வது ஒன்று ரசுல்லா சொன்னாங்க உங்களில் யார் வயசுல பெரியவங்களோ அவங்களில் நீங்கள் மரியாதை கொடுப்பதிலிருந்து உங்கள் காரியங்கள் அனைத்திலும் அவர்களை முன்னிலைப்படுத்துவதிலிருந்து அல்ல உங்களுக்கு வரக்கத்தை தருவான் வாப்பாக்கு வயசாயிடுச்சு வீட்டில் மூத்தவங்க தான் இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிபடாது அதனால சொல்லிக்கலாம் எல்லாம் முடிஞ்சு கடைசியே சொல்லிக்கலாம் என்பது அல்ல ஒரு கட்டத்தில் அவரும் வாலிபம் குழந்தை பேரு தொழில் வியாபாரம் என்று எல்லாவற்றையும் கடந்துதான் வந்திருக்கிறார் இப்பொழுது அவருக்கு வயதான நிலை வயோதிகம் அதனாலே அவரை ஒதுக்கி வைக்குதல் தள்ளி வைக்குதல் என்பதெல்லாம் இல்லை என்ன விஷயம் செய்தாலும் பெரியவர்களுக்கான முன்னுரிமையை முன்னிலைப்படுத்துதலை அவர்களுக்கான மரியாதையை நீங்கள் நிறைவாக செய்யுங்கள் இதன் ஊடாக அல்லாஹ் உங்களுக்கு வரக்கத்தை தருவான் எந்த வீட்டில் பெரியவர்களுக்கு மரியாதை இருக்கிறதோ அந்த வீட்டிலே பறக்கத்திருக்கிறது என்று பொருள் எந்த வீட்டில் பெரியவர்கள் உதாசீனம் செய்யப்படுகிறார்களோ வயதிலே மூத்தவர்கள் வேண்டா வெறுப்பாளோ அவர்கள் பராமரிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பேச்சுக்கும் அவர்களுடைய ஆலோசனைக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படாமல் தள்ளி வைக்கப்படுகிறார்களோ புரிந்து கொள்ளுங்கள் அங்கே பறக்கத்து எடுபடுகிறது என்று பொருள் பெருமானா சல்லல்லா அலி சல்லம் அண்ணவர்களுக்கு ஒரு நாள் ஒரு அன்பளிப்பு வந்தது ஒரு கிண்ணம் நிறை நிறைய பால் ரசூலுல்லா பொதுவாகவே தனக்கு கிஃப்ட்டு வந்துச்சுன்னா தான் பயன்படுத்துவாங்க சில நேரங்களில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அதை பயன்படுத்த தோங்குவாங்க அன்னைக்கு பால் வந்திருக்கு தபராணி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வருகிறது ரசூலுல்லா உட்காந்துருக்காங்க அக்க அந்த சைடில் பார்த்தீங்கன்னா செய்தனா அபுபுக்கரதிகள் தானும் செய்திணா உமரது தானும் மூத்த சஹாபாக்கள் இஸ்லாத்தில் மிகப்பெரிய பங்களிப்பாற்ற இவர்கள் நபியோடு தங்கள் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்த ஒரு உன்னதமான சஹாபாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க மதிய நாள் நடந்த நிகழ்ச்சி இது இந்த பால் கிண்ணம் வந்த ஒன்ன சல்லல்லா அலி சொன்னோம் இந்த பக்கத்தில் இருந்த செய்தா அபு உபைதா என்ற ஒரு சஹாபி அவங்க கையில் கொடுத்தாங்க குடிங்கை அபுஹுரை அபு உபைதான்னு சொன்னாங்க அபு உபைதா ரதியுல்லானு கையில் பாலை வாங்கிட்டு ரசூல்லாவையும் பார்க்கறாங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அவுக்கர் நாயகத்தையும் பார்க்குறாங்க உமர் நாயகத்தையும் பார்க்கறாங்க என்னடா இது நபிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க ரெண்டு பேரும் அங்கேன இருக்க நமக்கு ரசூல்லா கொடுக்குறாங்களே என்று என்பதுதான் அவர்களின் பார்வையின் பொருள் பார்த்துட்டு ரசூல்லாட்ட சொன்னாங்க யார் ரசூல் அல்லா அந்த இந்த பாலை முதல் முதலாக அருந்துவதற்கு என்னை விட நீங்கள் தான் தகுதியானவர்கள் ஏன்னா நான் சாதாரண அபு உபைதா நீங்க அல்லாவின் ரசூல் அல்லாவின் ரசூல் நீங்கள் எனவே நீங்கள் தான் இதை துவங்கி வைக்க வேண்டும் அசூல்லா சொன்னாங்க எடுங்கள் குடியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க இப்ப ரெண்டாம் கட்டமாக அபுபுக்கிற நாயகத்தை பார்க்குறாங்க உவர் நாயகத்தை பார்க்குறாங்க பார்வையின் அர்த்தம் என்ன என்னை விட இஸ்லாமிய வருகையில் முதன்மையானவர்கள் ஆச்சே இவர்கள் எல்லாம் பங்களிப்பு செய்வதிலே முக்கியமானவர்கள் ஆச்சே இவர்கள் எல்லாம் அவங்க கொடுத்த குடிச்சா நல்லாருக்குமே என்ற பெருந்தன்மையான மனதோடு செய்தன அபு உபைதா ரதிகள் பார்க்கும் பொழுது ரசுல்லா அப்பவும் சொன்னாங்க அபு உபைதா நீங்க தான் குடிக்கணும் குடிங்கன்னாங்க அபு உபைதா ரதிகல்லா அனுகு குடிக்க துவங்கும் நேரத்திலே கையில் க பக்கத்தில் வாயுக்கு பக்கத்தில் பால் கிண்ணம் போய்விட்டது ஆனாலும் அவர்கள் மனம் ஏதோ ஒரு விஷயத்திற்காக வேண்டி மறுக்கிறது கீழே கொண்டு வந்து சொன்னாங்க யா ரசூல்லா நீங்க குடிச்சிட்டு தான் நல்லா இருக்கும் மூணாவது தடவையாக பெருமானா சல்லல்லா அலி செல்லம் அபு உபைதா ரதியுல்லா சொன்னார்கள் இஸ்ராம் அபு உபைதா நீங்கள் குடியுங்கள் என்பது நம்மிலே யார் வயதிலே பெரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து இருக்கும் நபர்களிலேயே வயதால் பெரியவர் நீங்கள் என்ன விட ஔபுக்கர் உமரதி அல்லாவை விட வயதால் மூத்தவர்கள் நீங்கள் நீங்கள் குடிக்க வேண்டும் அங்கிருந்து பரக்கத் கிடைக்க வேண்டும் வலம் சிறியவர்கள் மீது இறக்கம் காட்டாதவர்கள் பெரியவர்களுக்கான மூத்தவர்களுக்கான கண்ணியத்தை தராதவர்கள் நம் வழியை சார்ந்தவர்கள் இல்லை என்று பெருமானா சல்லா அலிசல்லம் வார்த்தையோடு சொல்லி முடிக்காமல் அதை செயல்படுத்தியும் காண்பித்தார்கள் பரக்கத் எங்கிருந்து துவங்குகிறது எந்த இடத்தில் மூத்தவர்களுக்கான மரியாதை இருக்குமோ கண்ணியம் இருக்குமோ அவர்களுடைய சொல்லுக்கான மிகச்சிறந்த அந்த புரிதலோடு அதை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்குமோ அங்கே பறக்கத்தும் இருக்கும் இதுக்கு நேர்மாறாக பெரியவர்கள் உதாசீனப்படுத்தப்படுவதும் அவருடைய கண்ணியம் சீர்குலைக்கப்படுவதும் வேண்டா அவர்களை அரவணைப்பதும் பராமரிப்பதும் அவர்களுடைய வார்த்தைகள் தூக்கி வீசப்படுகிற நிலையிலே வைக்கப்படுவதும் பறக்கத்தை எடுப்பதற்கான வழி என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது அப்போ மொதல் விஷயம் எட்டு விஷயத்தில் முதல் விஷயம் பறக்கத்தான பெருவாழ்வு வாழ்வதற்கு மூத்தவர்களின் அந்த கண்ணியம் காக்கப்பட வேண்டும் ரெண்டாவது உறவுகளும் சொந்தங்களும் அரவணைக்கப்பட வேண்டும் அதிலே பறக்கத்திருக்கிறது உறவுகளையும் சொந்தங்களையும் அரவணைத்து வாழ்தல்தான் நமக்கு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிற அற்புத வழி பல நேரங்களிலே அதிலே பல பெருத்த சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும் சிக்கல் இல்லாமல் இல்லை உறவுகளை திருப்திப்படுத்தி நிம்மதியோடு இணைந்து வாழ்வதிலே பல சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கிறது அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனாலும் அந்த சிக்கலையும் எதிர்கொண்டு விவகாரங்கள் ஏற்படுகிற பொழுது அதையும் மிகச்சரியாக கையாண்டு உறவை தன் கையிலிருந்து நழுவ விடாமல் பாதுகாத்து யார் இணைத்துக் கொள்கிறாரோ பெருமானா சொன்னார்கள் பறக்கத்தான வாழ்க்கை அல்லா அவர் கொடுப்பான் ரசூலாவுடைய ஹதீஸ் வந்திருக்கிறது அறிவிக்கிறார்கள் அல்லாஹ் இவருக்கு தரக்கூடிய ரிசுக்கிலே யாருக்கு நல்ல விசாலம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ விசாலமான ரிசுக்கு அதாவது பறக்கத்தான ரிசுக்கு கிடைக்கும் யார் ஆசைப்படுறாரோ நீண்ட ஆயில் கிடைக்க வேண்டும் என்று யார் விருப்பப்படுகிறார்களோ ஃபல் எஸ் ரஹ்மா தன் சொந்தங்களையும் உறவுகளையும் அவர் அரவணைத்து கொள்ளட்டும் அதன் வழியாக அல்லாஹ் பறக்கத்தை தருவான் அப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட் என்ன உறவுகளும் சொந்தங்களும் யாருடைய மனதிலே ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை நான் நன்றாக இருக்கிறேன் என் குடும்பம் என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறோம் அண்ணன் எப்படி போனால் நமக்கு என்ன மாமா எப்படி போனால் நமக்கு என்ன உறவுகள் எப்படி போனால் நமக்கு என்ன என்கின்ற உணர்வு எங்கே வருகிறதோ அங்கே பறக்கத்தை எல்லாம் எடுத்து விடுவான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா இரண்டு நபிமார்கள் சேர்ந்து துவா செய்தார்கள் ஒன்று மூசா அலி இஸ்லாம் இன்னொன்று அவர்களுடைய சகோதரர் ஹார்ன் அலி இஸ்லாம் யாருக்கு எதிராக துவா செஞ்சாங்க தெரியுமா ஃபிரௌன் என்கின்ற சர்வாதிகாரிக்கு எதிராக துவா செஞ்சாங்க உச்சபட்சமான சர்வாதிகாரத்தினுடைய உச்சாணி கொம்பில் இருந்து ஆட்டம் போட்டவன் ஆடியவன் ஃபிரௌன் அவனுக்கு எதிராக அந்த ரெண்டு நபிமார்களும் துவா செய்யறாங்க அந்த ரெண்டு நபியில ஒன்னு ரசூல் மூசா அலி இஸ்லாம் ரசூலும் கட்டப்பட்டவங்க உளுள் அஸ்மில் கட்டுப்பட்டவங்க ஐந்து நபர்கள் உள் அஸ்மு அதாவது வந்து உறுதிமிக்க மனம் மிக்கவர்கள் என்று குரான் சொல்கிறது அது ஐந்து நபிமார்களே அந்த ஐந்து நபிமார்களில் ஒன்று செய்த மூசா அலி இஸ்லாம் ரசூல் அல்லாஹுவோடு நேரடியாக பேசுவதற்குரிய வாய்ப்பை பெற்றவர்கள் செய்த மூசா அலி இஸ்லாம் தனிச்சிறப்பு போய்கிட்டே இருக்காது படி தனியாக ஒரு ஜும்மா பேசணும் அவ்வளவு மூசா நபியும் ஹார்முன் அலி இஸ்லாமும் துவா ஃபிரௌன் என்ற கொடியவனுக்கு சர்வாதிகாரிக்கு எதிராக ஆனால் அவர்கள் செய்த துவா நாற்பது வருஷத்துக்கு பிறகுதான் பதிலே கொடுக்கப்பட்டது துவா செஞ்சு முடிச்சு நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி தான் ஃபிரௌனுக்கு அழிவு வந்தது நைலிலே மூழ்கினான் ஏன் இந்த நாற்பது ஆண்டு கால தாமதம் நமக்கு இயல்பாக கேள்வி எழும் ஒரு நபி கேட்கிற துவா நீங்களோ நானோ கேட்கிற துவாவே நாளைக்கு உடனடியாக கபூலாக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அல்லாஹுவின் உயர்ந்த நெருக்கத்தை பட்ட இரண்டு நபிமார்கள் கேட்கிற துவாவை நாற்பது ஆண்டு காலம் தள்ளி போட்டான் அல்லாஹ் அதிலே பல காரணங்கள் இருக்கிறது அதிலே முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா இடத்திலே ஒரு நல்ல பண்பு இருந்ததாம் தன் உறவுகளை அவன் எப்பொழுதுமே சேர்த்தி வைத்துக் கொள்வான் அவர்களுக்கானதை கொடுத்து கொண்டே இருப்பான் அவர்களை பராமரித்துக் கொண்டே இருப்பான் அல்லாஹ் நினைத்தான் இந்த பண்பில் இருந்தாவது அவனுக்கு ஏதாவது ஒரு ஒரு சில சில நிமிடமாவது அவன் கொஞ்சம் ஒதுங்கி நம்மின் பக்கம் வரமாட்டானா என்று அல்லாஹ் எண்ணினான் எனவே அந்த வேதனையை கொஞ்சம் தள்ளி போட்டு கொண்டே இருந்தான் தள்ளி போட்டு தள்ளி போட்டு நாற்பது வருடங்களுக்கு பிறகுதான் இனிமேலும் இவன் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற பொழுது அந்த நபிமார்களின் துவாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அழிவை கொடு அவனுக்கு அழிவை கொடுத்தான் அப்போ இஸ்லாத்தின் மிகப்பெரிய விரோதியாக அல்லாவிற்கே சவால் விடுகிற இடத்திலே உனக்கு நிகரானவன் நான் என்று சொல்லும் இடத்தில் இருந்த ஃபிரோனுக்கே வேதனை தள்ளி போடப்பட்டது எதன் காரணமாக உறவை அவன் சேர்த்து கொண்டான் உறவை அவன் பிரியவில்லை உறவுக்கானதை மிகச்சரியாக கொடுத்தான் என்ற ஒரு காரணத்திற்காக அப்படி என்றால் அல்லாவுக்கு விரோதினா நம்ம கிடையாது அல்லாவுக்கு நேர் நிகராக நின்று சமமாக சண்டை போடுபவர்கள் கிடையாது நாம் அப்ப நம்மிடத்திலே இந்த உறவு பேணுதல் இருக்கும் பட்சத்திலே அல்லாஹ் பரக்கத்தான வாழ்வை வாழ்வை அதன் வழியாக கொடுத்து விடுவான் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் இது இரண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் என்ன அல்லாஹ் எனக்கு பரக்கத்தான வாழ்க்கையை கொடு என்று துவா செய்ய வேண்டும் துவா என்பது முக்கியமானது அதை கொடு இதை கொடு என்று அவ்வளவு கொடு இவ்வளவு கொடு என்பதை விட யா அல்லாஹ் நீ எதை கொடுத்தாலும் பறக்கத்தாக கொடு இப்படி கேட்டு பழக வேண்டும் இவ்வளவு அளவு அளவு வேண்டும் இவ்வளவு கணம் வேண்டும் இவ்வளவு எண்ணிக்கை வேண்டும் என்றெல்லாம் கேட்பதை விட இறைவா எனக்கானது நீ முடிவு செய்யப்பட்டதை தான் தருகிறாய் தருவதரே பறக்கச் பறக்கத்தானதை கொடு என்று கேட்க வேண்டும் அந்த துவாவை நமக்கு பெருமானா சல்லல்லா அலிஸ்லாம் கற்றுத்தருகிறார்கள் அது அற்புதமான வரலாற்று செய்தி ஒன்று இருக்கிறது உம்மு சுலை ரதியாஹு தாலானஹா அபு தல்ஹா ரதி அல்லாஹூ தாலானுஹு ரெண்டு இவர்களும் இவர் இவர்கள் இருவரும் தம்பதிகள் கணவன் மனைவி வெளியூருக்கு போன அபு தலஹா வீடு திரும்பும் நேரத்திலே இவருக்கு பிறந்த பிள்ளை இறந்து போனது நீண்ட பெரிய சம்பவம் சுருக்கமாக சொல்கிறேன் ஆனால் கணவன் வந்தவுடன் இந்த துக்க செய்தியை தன் மனை மனைவி தன் கணவரிடத்திலே சொல்லாமல் அந்த கணவனை திருப்திப்படுத்தினால் நல்ல உணவு கொடுத்தால் சமைத்து கொடுத்தால் நன்றாக அவளுக்கு அவருக்கு பரிமாறினாள் இரவிலே அந்த கணவனின் திருப்தியோடு அவரை மிக சந்தோஷப்படுத்தினார் அந்த பெண்மணி மகிழ்ச்சியாக அவர்களுக்கு அந்த இரவு தாம்பத்தியத்திலே கழிந்தது அந்த நிலை முடிந்ததற்கு பிறகு அபுத்தல்லஹா ரதியுல்லாஹ் இடத்துல உம்முசலிம் ரதியுல்லாஹு சொன்னாங்க உங்களிடத்திலே யாராவது ஒருவர் ஒரு அமானீதம் கொடுத்து வைத்தார் கொடுத்தவர் வந்து திரும்பி கேட்டார்னா நீங்கள் கொடுப்பீங்களா மாட்டீங்கன்னு கேட்டாங்க அபுத்தல்லஹா சொன்னார் எப்படி கொடுக்காமல் இருக்க முடியும் கொடுத்தவர் கேட்டால் திருப்பி கொடுக்க தானே செய்யணும் அவங்க சொன்னாங்க அல்லாஹ் நமக்கு பிள்ளையை கொடுத்தான் அவனே எடுத்துக்கிட்டான் என்ன நிலை இப்படி நான் வந்த ஒன்று இந்த செய்தியை சொல்லாமல் இப்படி நான் இப்பொழுது நான் அசுத்தமாக இருக்கும் நிலையில் சொல்றீ நாளை கால் நபி நபி இடத்திலே நான் போவேன் இந்த செய்தியை சொல்வேன் என்ன ஏதென்று கேட்பீர் என்று அசரத் அபூத்தலா ரதியில் தான் சொன்ன பொழுது மறுநாள் காலை விழிந்தது நபி இடத்திலே போனார்கள் செய்தியை சொன்னார்கள் ரசூருல்லா அங்கே ஒரு அழகான துவாவை செய்தார்கள் நேற்றிரவர் நீங்கள் இரண்டு நபர்களும் இருவரும் ஒன்று கூடினீர்கள் தாம்பத்திய உறவை வைத்துக் கொண்டீர்கள் அல்லாஹும் ி ரி நேற்றிரவு நீங்கள் கூடிய கூடுதலிலே அல்லாஹ் பறக்க செய்வானாக உங்களுக்கு மிகச்சிறந்த பகரத்தை தருவானாக எந்த பொறுமையோடும் எந்த அல்லாஹுவின் நம்பிக்கையோடும் உங்கள் மனைவி அப்படியான ஒரு நிலையை மேற்கொண்டார்களோ அதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு பறக்கச் செய்வான் சிறந்த சந்ததியை தருவான் என்று துவா செய்தார்கள் வரலாற்றிலே வருகிறது அங்கே இருந்து பிறந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள் செழிப்பாக வாழ்ந்தார்கள் கல்வி பொருளாதாரம் வாழ்க்கையின் மேல் மேல்தட்டில் இருக்கும் விதத்திலே எல்லோரும் பார்த்து போற்றும் விதத்திலே அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை இல்லாமல் இதற்கு மூல முக்கிய காரணம் நாயகத்தினுடைய துவா துவா செய்யணும் நீ கொடுப்பதிலே எங்களுக்கு பறக்கச் செய்வாயாக என்ன கொடுத்தாலும் பறக்கத்தாக கொடுப்பாயாக என்று துவா செய்ய வேண்டும் இது பறக்கத்தான வாழ்க்கைக்கான மூணாவது அம்சம் நாலாவது அம்சம் என்ன நம்மிடத்தில் எது இருக்கிறதோ அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் பகிர்ந்தலிலே மட்டும்தான் தன் குடும்பத்துக்கும் மட்டும்தான் என்கின்ற மனப்பான்மையை வெளியே வர வேண்டும் எது இருந்தாலும் அதை பகிர்கிற அந்த பக்குவம் எந்த நபரிடத்திலே வருகிறதோ அல்ல தானாக பறக்கத்தை தருவான் அசூடுல்லா சல்லா அலி இஸ்லமுடைய ஹதி சந்திருக்கிறது இரண்டு நபருக்கான உணவு தான் ஆனால் மூணு பேர் வந்துட்டாங்க ஐயோ ரெண்டு பேர் தானே சாப்பாடு இருக்குது மூணாவது நபர் வந்துட்டாரே என்று யோசிக்க வேண்டாம் விரிச்சு வைங்க அவரையும் சேர்த்துக்கங்க அல்லாஹுவின் ரசூல் சொன்னாங்க ரெண்டு பேருக்கான உணவாக இருந்தாலும் நீங்கள் பகிர வேண்டும் என்ற சிந்தனைக்கு வந்துவிட்டால் அதை மூவருக்கும் போதுமானதாக அல்லாஹ் விடுவான் மூணு பேருக்கான உணவு தான் ஆனால் அஞ்சு பேர் இருக்கிறாங்க ரெண்டு பேரை தள்ளி விடாதீங்க இது பத்தாது நமக்கே பத்தாது யானை பசிக்கு சோழ புரியா அப்படின்னு கேட்ட மாதிரிலாம் நம்ம கதை பேச வேண்டாம் சேர்த்திக்குங்க ரசூல் சொன்னாங்க மூணு நபருக்கான உணவு தான் நீங்கள் சேர்த்து ஷேர் செய்யும் பொழுது அதிலே பகிர வேண்டும் என்ற எண்ணம் வரும் பொழுது அதிலே அல்ல ஐந்து நபருக்கான பறக்கத்தை செய்து விடுவான் இது வாழ்க்கையிலே யாரெல்லாம் இந்த ஷேரிங்கில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கண்கூடாக பார்க்க முடியும் கண்கூடாக பார்க்க முடியும் ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிடித்த குடும்பம் ஒரு குடும்பம் இருந்தது அல் அடி ரொம்ப பிடிக்கும் அவங்கள ரசூல்லா எந்த அளவுக்குனா அவங்க என் குடும்பம் ரசூல்லா சொன்னாங்க ஏன் குடும்பம் அவங்க என்னிலிருந்தும் அவர்கள் அவர்களிலிருந்தும் நான் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள் ஒண்ணு முடியும் ஏன் இந்த குடும்பத்தை மட்டும் ரசூல்லா ரொம்ப பிடிக்குது விவரத்தை கேட்டு போனா ரசூல்லா சஹாபாக்கள் சொன்னாங்க அவங்கள்ட்ட ஒரு சிறந்த பண்பு இருக்குது தாங்கள்கிட்ட எல்லாரும் ஒரு பயணத்தில் போனானா எல்லாரும் தனித்தனியாக சாப்பாடு கொண்டு வருவாங்க யாராவது ஒன்று ரெண்டு பேருடைய சாப்பாடு சீக்கிரமாக தீர்ந்து போயிடும் நீண்ட தூர பயணம் என்பதினாலே அவர்களை அப்படியே கழுத்தி விட்டுற மாட்டாங்க நீ கொண்டு வந்து கலையாக போச்சா தான் போச்சு இன்னும் நம்ம தூரம் இருக்குது இன்னும் ஆமாம் ஐநூறு கிலோமீட்டர் போனோம் தான் என்று விட்டு விட மாட்டார்கள் சாப்பாடு இல்லாதவர்களையும் சேர்த்து ஒரே இடத்தில் உட்கார வைத்து ஒரு பெரிய துணியை எடுத்து கொண்டு வந்த மொத்த சாப்பாடையும் அதிலே கொட்டி கலந்து இருப்பவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுப்பார்கள் இந்த பகிர்தல் என் பண்பு என்னுடைய குணம் அது அவங்கள்ட இருக்கிறதுனால அவங்க எங்க குடும்பம் நாங்கள் ரசூல் சொன்னேன் சார் இப்ப பகிர்தல் இது வறக்கத்திற்கான பெரிய வழி நம்மிலே எது இருக்கிறதோ அதை பகிர்ந்து கொள்வது குடிப்பதற்கு இவ்வளவுதான் நீர் அதை பகிர்ந்து கொள்வது உணவு இவ்வளவுதான் இவ்வளவுதான் இந்த இடத்திற்கான விஷயம் பகிர்ந்து கொள்வோம் எனக்கு மட்டும் வேணும் என் குடும்பத்துக்கு மட்டும் வேணும் என்று முன் தயாரிப்பு செய்து முன்னால் எடுத்து வைப்பதை விட இருப்பதை கொண்டு பகிர்வதினால் அல்லாஹ் பரக்கத்தை தருவான் இது நாலாவது வழி அஞ்சாவது பரக்கத்துக்கான முக்கியமான வழி இன்னைக்கு நம்மள பல மறந்து விட்ட விஷயம் சாப்பிடும் பொழுது எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க நாங்கள் சொல்லலாம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க தனித்தனியா சாப்பிடாதீங்க ஆனா இன்னைக்கு காலப்போக்கில் வேக உலகத்தில் இருக்கிறோம் நாம் அதனாலே பல விஷயங்களை இழந்து விட்டோம் ஆனால் நம் முன்னோர்கள் நம்முடைய தாய் தகப்பன் நம் தாதா தாதி எல்லாம் நம்முடைய வீடுகளிலே சேர்ந்து தான் உட்கார்ந்து சாப்பிடுகிற வழக்கத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள் இன்னைக்கு வரைய சில ஊர்களிலே கலன் சாப்பாடு என்று ஒன்று இருக்கிறது ஒரே பிளேட்ல உட்கார்ந்து மொத்தமா சாப்பிடுறது ஒரே பிளேட்ல உட்காந்து நாலு பேர் ஐந்து பேர் இதுவெல்லாம் நிகழ்ச்சிகளுக்கு என்பதை தாண்டி சாதாரணமாக இயல்பாக அன்றாட சாப்பாடு அப்படி சாப்பிடுகிற பழக்கம் இன்னைக்கும் சில ஊர்களிலே இருக்கிறது ஆனால் கால ஓட்டத்தில் அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் ஒரே வீட்டில் இருக்கிறோம் அஞ்சே அஞ்சு பேர் தான் இருக்கிறோம் அஞ்சு பேரும் அஞ்சு டயத்தில் சாப்பிட்றோம் சஹாபாக்கள் வந்து ரசூல்லாட்டு ஒரு நாள் சொன்னாங்க யார் ரசூல் அல்லா இன்ன குழு ஒலா நிறைய சாப்பிட்றோம் வயிறே நிறைய மாட்டேங்குது என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க சஹாபாக்கள் ரசூல்லா கேட்டாங்க எல்லாருமே தனித்தனியா சாப்பிட்ற மாதிரி தெரியுது ஆமாவான்னு கேட்டாங்க எல்லாரும் வீட்டில் சேர்ந்து சாப்பிடுறீங்களா தனித்தனியா சாப்பிடுறீங்களா இல்ல தனித்தனியா சாப்பிடுறோம் பொழுது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க முடிந்த அளவுக்கு சேர்ந்து சாப்பிடுங்கள் சேர்ந்து சாப்பிடுவதற்கு ஒரு நாளில் ஒரு வக்கு தான் முடியும் இந்த நேரத்தில் மட்டும்தான் எங்களால் சேர்ந்து சாப்பிட இயலும் காலை அல்லது இரவு அல்லது மதியம் அந்த ஒரு நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து உட்காடுங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து உட்கார்ந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள் நீங்க கை தொட்டு கேளுங்க நானும் என் நெஞ்சத்துல கை தொட்டு கேட்கிறேன் அன்பர்களே எத்தனை குடும்பத்திலே எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று சத்தம் போட்டு சொல்லி நாம் அந்த சாப்பாட்டிலே கையெடுத்து வைக்கிறோம் மலேசியா போன்ற பெருநகரங்களிலே அல்லா பறக்கத்தை கொட்டுகிறான் அது தனிப்பட்ட விஷயம் நான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சத்தை சொல்கிறேன் சாப்பிடும் பொழுது குடும்பத்தில் உட்கார்ந்து விட்டால் உடனடியாக யாரும் உணவிலே கை வைக்க மாட்டார்கள் எல்லாரும் உட்காரணும் உட்கார்ந்த உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர் சொல்லுவார் பிஸ்மில்லாஹிப் ரஹ்மான் இவ்வஹீம் ஆரம்பிங்கம்பாரு அதுக்கு பின்னால் தான் சாப்பிடவே தோங்குவார்கள் எனக்கு என்னவோ தெரியவில்லை அந்த வார்த்தையை அவர்கள் முழுவதுமாக பின்பற்றுவதாலும் என்னவோ அல்லா பறக்கத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறார் பல ரூம்களில் தர்றான் எனவே உணவின் சமயத்திலே நாம் சேர்ந்து சாப்பிடுவது பறக்கத்திற்கான முக்கியமான வழி இது ஐந்தாவது விஷயம் ஆறாவது விஷயம் என்ன ரசூல்லா சொன்னாங்க உங்க வீட்டுக்குள்ளே போகும்போது சலாம் சொல்லிட்டு போங்க சலாம் சொல்லிட்டு வாங்க இது பறக்கத்தை உங்க வீட்டுக்கு தரும் சொன்னாங்க மூணு விஷயம் அல்லாவுடைய பொறுப்பு அல்லாவுடைய கண்ட்ரோலில் வீட்டுக்கு நுழையும் பொழுது சலாம் சொல்லிட்டு போறாரோ அவர் அல்லாவுடைய கஸ்டடியில் வந்துடுறாரு அல்லாவுடைய நேரடி பார்வையில வந்துடுறாரு அவருக்கானதை அல்லாஹ் கொடுத்து விடுவார் ஹதீஸ்ல இப்படி ஒரு வார்த்தை வருது இன் அவர் வாழ்ந்தால் மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வார் மாத்தலகுல் ஜன்னா இதை அப்படியே கண்டினியூவாக ஃபாலோ பண்ணார் சொன்னா மூணு விஷயம் சொன்னாங்க அந்த மூணுல ஒன்று தான் நான் சொல்லியிருக்கேன் ரெண்டு தேவைப்படுறவங்க தனியாய்ட்டு வந்து கேளுங்க அந்த மூணில் மூணு விஷயத்தை யார் பின்பற்றுகிறாரோ வாழ்ந்தால் போதுமான வாழ்க்கையை அல்ல அவருக்கு தருவான் ரெண்டாவது அவர் விட்டால் அல்ல நேரடியாக சொர்க்கத்தை கொடுப்பான் நான் அதில் ஒன்று தான் வீட்டுக்கு போகும்போது சதா சொல்லிட்டு போகிறது உங்கள் வீட்டுக்கு அல்லாஹ் பறக்கத்தை தருவான் பறக்கத்தான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்பதே ரசூலுல்லா சொன்னார்கள் இது ஆறாவது விஷயம் ஏழாவது விஷயம் என்ன அல்லாஹ் எதை நமக்கு அளந்திருக்கிறானோ அலம் துல்லா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்தும் நான் தம்மில்லை இல்லையா இன்னைக்கு அதுதான் நம்மள்கிட்ட இல்லை இருக்கு வேணும் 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 எப்போ வரையும் வேணும் மௌத்த சந்திக்கிற வரையும் இஸ்ராயில பார்க்கிற வரையும் வேணும் அந்த நிமிஷம் வரையும் வேணும் அன்பர்களே எது கிடைக்கிறதோ அது குறைவோ அதிகமோ அல்ஹம்துல்லா என்று சொல்ல பழக வேண்டும் அப்படியான பழக்கம் இருக்கிறதே நீங்கள் சொல்லும் வார்த்தை அது அல்லாவிற்கு பிடித்து போனால் அல்லாஹ் அதிலே பறக்கச் செய்து விடுவான் எப்படிங்க இருக்கிறீங்க நீ அட்டையா கேளுங்க என்னத்தை போகுது மூட்டி வழி முதுகு வலி அங்கிட்டு வலி இங்கிட்டு வழி மருத்துவ செலவு அப்படி இப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டு நல்லா இருக்கிறன்றதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும் அதை நம்மள பல பேர் சொல்றதே இல்லை ஆனால் அல்லாஹ் சொல் அல்லாவின் ரசூல் சொன்னாங்க உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கானோ அதுல எது நலவு இருக்கிறதோ அதை நீங்கள் சொல்லி பழகுங்கள் அலமது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் பறக்கத்தை தருவான் அப்போ போதும் என்கின்ற மனம் இது பறக்கத்தை பெற்றுத் தருவதற்கான ஏழாவது வழி எட்டாவது முக்கியமான வழி பயபக்தி மிக்க வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் தக்குவா மிக்க வாழ்க்கையை நம்முடைய தொழிலில் நாம் சந்திக்கும் நபர்களில் நாம் பேசும் பேச்சில் நாம் பார்க்கும் பார்வையில் நம் நாம் நடக்கும் நடையில் உடையில் பாவனையில் அனைத்திலும் அல்லாஹ் ஒருத்த நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சிந்தனையில வாழணும் அந்த சிந்தனை நம்ம நம்மள பல பேருக்கு பல சமயங்கள்ல தான் பாவத்துல போய் விழுந்துடுறோம் ரசூல் சொன்னாங்க யாருக்கு இந்த தக்குவாமிக்க வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற பிரியம் வந்து விடுகிறதோ பரக்காத்தின் மின சமாய் விளர் வான பூமியில் என்ன பறக்கத்து இருக்கோ எல்லாத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்து கொட்டிடுவான் வான பூமியில் என்னென்ன பறக்கத்துகள் எல்லாம் உண்டோ மொத்தத்தையும் கொண்டு வந்து அவர்களின் காலுக்கு கீழே கொட்டி என்று பெருமானா சல்லா அலிஸ்லமுக்கு அல்லாஹ் சொன்னான் அப்போ இந்த எட்டு காரியங்களும் பறக்கத்தான செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான என்று மார்க்கம் அழகாக கற்றுத்தருகிறது வல்ல அல்லா அப்படிப்பட்ட மிகச்சிறந்த புரிதல் மிக்க வாழ்க்கையை வாழுகிற தோஃக்கை அல்லா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தந்தளும் அல்லாஹ் எதை நமக்கு தருகிறானோ அதிலே நிறைந்த பறக்கத்தையும் அருளையும் தருவானாக என்னென்ன நெருக்கடிகள் எல்லாம் நம் வாழ்க்கையிலே நமக்கு உண்டோ அத்துணை நெருக்கடிகளையும் அல்லா நீக்கி தருவானாக நம்முடைய வாழ்வை அல்லா வசந்தமாக ஆக்கி தருவானாக இருக்கக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தந்து அதை மிக சீக்கிரமாக நம்மிடத்திலிருந்து வெளியாக்குவானாக என்ற உயர்ந்த துபாவோடு விடைபெறுகிறேன் வாக்குதா وطبعا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته